எல்லோருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு Iniyaval Urchagam சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சந்திர கிரகண நேரத்தில் கிரிவலம் செல்லலாமா? முக்கியமாக பௌர்ணமி அப்படின்னாவே எல்லா கோவில்களிலுமே பெரும்பாலும் கிரிவலம் செல்வாங்க. முக்கியமாக திருவண்ணாமலையார் அண்ணாமலையார் கோவிலில் கிரிவலம் செல்வாங்க. நிறைய பக்தர்கள் கூட்டமானது நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே வராங்க. மேலுமே இந்த ஆவணி மாதத்தில் வரும் பௌர்ணமி அன்னைக்கு சந்திர கிரகணமானது ஏற்படுறதுனால இந்த நாளில் கிரிவலம் செல்லலாமா அல்லது கூடாதா அப்படிங்கிற கேள்வியும் சந்தேகமும் கூட பல பேருக்கு இருக்கலாம். இது பற்றி தான் நம்ம இந்த பதிவின் மூலமாக நிறைய தகவல், சுவாரஸ்யமான தகவல்களை நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒவ்வொரு மாதமே பௌர்ணமி நாளில் திருவண்ணாமலையில் ஒரு முறையாவது கிரிவலம் செல்ல வேணும் அப்படின்னு தான் மக்கள் அனைவருமே பக்தர்களோட எண்ணிக்கை ஏராளமாக இருந்து வருது. மாதம் மாதம் பௌர்ணமிக்கு கிரிவலம் சொல்றவங்களும் இருக்கிறாங்க. பௌர்ணமி மட்டும் இல்லாமல் வார இறுதியில் ஒரு முறை நாட்கள்லையாவது திருவண்ணாமலையை அண்ணாமலையார் தரிசனம் செஞ்சு கிரிவலம் செல்லும் பக்தர்களுமானது தொடர்ந்து அதிகரித்து கொண்டே வராங்க. இந்த அற்புதம் நிறைந்த ஆவணி மாதத்தில் வரும் பௌர்ணமி அன்னைக்கு சந்திர கிரகணமானது ஏற்படுது. ஸோ இந்த நாளில் பார்த்திங்களா கிரிவலம் செல்லலாமா அப்படிங்கிற சந்தேகம் பல பேருக்கு இருக்குது. செப்டம்பர் 7ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இன்னைக்கு பௌர்ணமி திதி ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை முதல் திங்கட்கிழமை நள்ளிரவு 12 மணி வரைக்குமே இருக்குங்க. திருவண்ணாமலைக்கு பௌர்ணமி கிரிவலம் அப்படின்னாலே இரவு நேரத்தில் அல்லது மாலை நேரத்தில் தான் பௌர்ணமி நிலவோட முழு வெளிச்சத்தில் செல்வது தான் காலங்காலமாகவே இருந்துட்டு வர ஒரு விஷயம். ஆனால் எப்போ வேணுமானாலும் கிரிவலம் நம்ம செல்லலாம் அப்படிங்கிறது ஒரு குறிப்பிடத்தக்க விஷயமாக இருந்தால் கூட, பௌர்ணமி நாளில் பிரகாசமாக ஒளிரும் நிலவின் குளிர்ச்சியான கதிர்கள் நம்மளோட மீது நம்ம படும்போது உடலும் மனமும் செம்மையாகும் என்பது ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு விஷயமாக சொல்லப்படுது. ஆனால் கூட பௌர்ணமி அன்னைக்கு குறிப்பாக இரவு நேரத்தில் கிரகணம் தோன்றுவதனால இந்த நேரத்தில் கிரிவலம் நாம் செல்லலாமா? ஆவணி மாத பௌர்ணமி திதி தொடங்கும் மற்றும் முடியும் நேரம் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமாக சொல்லப்படுது. செப்டம்பர் 7ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை 1:48 பௌர்ணமி திதியானது துவங்குதுங்க. செப்டம்பர் 8ஆம் தேதி திங்கட்கிழமை அதிகாலை 12:32 மணி வரைக்குமே பௌர்ணமி திதியானது இருக்குது. மேலுமே இதில் சந்திர கிரகணம் பார்த்திங்களா செப்டம்பர் 7ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இரவு 9:59 துவங்கி பௌர்ணமி திதி முடிந்த பின்பு கூட இந்த சந்திர கிரகணமானது நீடிக்கிறது. இந்த கிரகணம் பார்த்திங்களா முழுமையான சந்திர கிரகணம் அப்படிங்கிறதுனால இந்தியாவில் இதனுடைய தாக்கம் பார்த்திங்களா இருக்கும் மற்றும் கிட்டத்தட்ட 3.5 மணி நேரத்திற்கு இந்த சந்திர கிரகணமானது ஏற்படுது அப்படின்னு கூட சொல்லப்படுறாங்க.
இந்த சந்திர கிரகண நேரத்தில் கிரிவலம் செல்லக்கூடாது அப்படின்னு யாரும் சொல்லப்படலை. ஏன்றா கூட கிரகண நேரத்தில் நிலவோட ஒளி முழுவதுமாக மங்கும். பௌர்ணமி நிலவோட வெளிச்சத்தில் நம்ம கிரிவலம் செல்வது அப்படிங்கிற அடிப்படையான விஷயமே பாதிக்கப்படுது. அப்படிங்கிறதுனால தான் சந்திர கிரகண நேரத்தில் கிரிவலம் செல்வதை முக்கியமாக தவிர்க்க வேணும் அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பாகவே கர்ப்பிணி பெண்கள், முதியவங்க, குழந்தைகள் போன்றவங்க எல்லாருமே சந்திர கிரகணம் ஏற்படும் நாளில் ஆவணி மாத பௌர்ணமி அன்னைக்கு கிரிவலம் செல்வதை முக்கியமாக தவிர்க்க வேணும். மேலுமே சந்திர கிரகணம் பௌர்ணமி அன்று இரவு 10 மணிக்கு தான் ஏற்படுது மற்றும் பௌர்ணமிக்கு ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை 2 மணி அளவில் தோன்றுகிறது. அப்படிங்கிறதுனால சனிக்கிழமை இரவு திருவண்ணாமலைக்கு சென்று அதிகாலை 2 மணிக்கு நீங்கள் கிரிவலம் துவங்கி காலையில் 6 மணி அல்லது 7 மணிக்கு நீங்கள் கிரிவலத்தை முடித்துக்கொள்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி முதல்ல சந்திர கிரகணம் அப்படின்னா என்ன? சூரியன், பூமி, சந்திரன் ஆகிய 3 வானியல் பொருட்கள் பார்த்தீங்களா ஒரே நேர்கோட்டில் வரும்போது பூமியோட நிழல் சந்திரனின் மீது பட்டு சந்திரன்மானது மறைக்கப்படும் ஒரு நிகழ்வு தான் இப்படி நம்ம சொல்கிறோம். இது முழு நிலவு நாளில் மட்டுமே நிகழுங்க. சந்திரன் பார்த்திங்களா சில பகுதிகள் மட்டும் நிழலுக்குள்ளே வந்தாலே அது பகுதி சந்திர கிரகணம் அப்படின்னு நம்ம அழைக்கப்படுறோம். முழு நிலவும் நிழலுக்குள்ளே சென்றால் அது முழு சந்திர கிரகணம் அப்படின்னு அழைக்கப்படுறோம். மேலுமே இந்த சந்திர கிரகண நேரத்தில் முக்கியமாக கர்ப்பிணி பெண்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேணும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே கிரகண நேரம் அப்படிங்கிறது வழிபாட்டிற்கு ஏற்ற நேரம் கிடையாது என கூட சாஸ்திரங்களுமே சொல்லப்படுது. இதனால தான் கிரகண நேரத்தில் ஆலயங்களில் நடை பார்த்திங்களா சாத்தப்படுவது வழக்கம். கிரகணம் நிகழும் போது திருவண்ணாமலையில் பௌர்ணமி அன்னைக்கு கிரிவலம் மேற்கொள்ளலாமா அப்படிங்கிற சந்தேகம் பல பேருக்கும் இருந்திருக்குங்க. கிரகண நேரத்தில் கிரிவலம் செல்வதனால என்ன ஆகும் முழுமையாக பார்க்கலாங்க. இந்த ஆண்டோட இரண்டாவதும் கடைசியுமான சந்திர கிரகணமானது செப்டம்பர் 7ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையானது நிகழ இருக்குங்க. இது மார்ச் மாதம் நடந்த சந்திர கிரகணம் போல் இல்லாமல் முழுமையான சந்திர கிரகணமாக நிகழ இருக்கு. செப்டம்பர் 7ஆம் தேதி இன்னைக்கு இரவு 9:56 மணிக்கு துவங்கி நள்ளிரவு 1:26 மணி வரைக்குமே சந்திர கிரகணமானது நிகழ இருக்கு. முழு சந்திர கிரகணம் இரவு 10:59 மணிக்கு துவங்குவதாக சொல்லப்படுது. பொதுவாகவே சந்திர கிரகணம் அப்படிங்கிறது பௌர்ணமி நாளில் தான் நிகழும். இந்த முறை ஆவணி பௌர்ணமி நாளில் சந்திர கிரகணம் நிகழ இருக்கு. திருவண்ணாமலையில் உள்ள மலை கோவில்களில் பௌர்ணமி நாளில் மலையை வலம் வந்து கிரிவலம் வழிபாடு செய்வது பக்தர்கள் பல பேரோட வழக்கமாகவே இருந்துட்டு வருது. அப்படிப்பட்ட திருவண்ணாமலையில் பௌர்ணமி கிரிவலம் செல்பவங்க சந்திர கிரகணம் செல்லும் நேரத்தில் கிரிவல வழிபாட்டினை மேற்கொள்ளக்கூடாது அப்படின்னும் சொல்லப்படுது. மேலுமே இந்த செப்டம்பர் 7ஆம் தேதி அன்னைக்கு அதிகாலை 1:49 மணிக்கு துவங்கி செப்டம்பர் 8ஆம் தேதி அதிகாலை 12:32 வரைக்குமே பௌர்ணமி திதியானது இருக்குது. மேலுமே செப்டம்பர் 7ஆம் தேதி அன்னைக்கு அதிகாலை 1:41 மணிக்கு துவங்கி செப்டம்பர் 8ஆம் தேதி இரவு 11:38 வரைக்குமே நீங்கள் கிரிவலம் செல்லலாம் என சொல்வதற்கான ஒரு நேரமாகவும் தெரிவிக்கப்படுது.
அதிகமானவங்க இரவு நேரத்தில் தான் திருவண்ணாமலையில் பௌர்ணமி கிரிவலம் வருவதை வழக்கமாக வைத்திருப்பாங்க. ஆனால் கூட இந்த கிரகண நேரத்தில் கிரிவலம் செல்லக்கூடாது, அப்படி செல்றதுனால எந்த பலனுமே கிடையாது எனவும் சொல்லப்படுது. கிரிவலம் அப்படிங்கிறது மிக உன்னதமான ஒரு வழிபாடுங்க. அதனால தான் பௌர்ணமி கிரிவலம் செல்றவங்க கிரகணம் தூங்குவதற்கு முன்பாக அல்லது கிரகணம் முடிந்ததுக்கு பின்பாக நீங்கள் குளித்து விட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கிரிவலம் செல்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாகவே கிரிவலம் செல்லும் அனைவருமே ஏதாவது ஒரு வேண்டுதல் முன்வைத்து தான் அதை நிறைவேற வேணும் அப்படிங்கிறதுக்காக தான் கிரிவலம் வழிபாட்டினை மேற்கொள்வாங்க. ஆனால் அது பார்த்திங்களா, கிரகண நேரத்தில் நம்ம வேண்டுதல் நிறைவேற கிரிவலம் சென்றாலே அது பலன் தராமல் போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது அல்லவா? அதோடு ஆலய வழிபாட்டிற்கு சாஸ்திரத்தோட முறைப்படி கோவில் நடை பார்த்திங்களா சாத்தப்பட்டிருக்கோம். சமயத்தில் கோவிலை வலம் வரக்கூடாது என்பது ஒரு நியதியாக கூட இருக்குது. அப்படி பார்த்தா திருவண்ணாமலையில் கிரிவலம் அப்படிங்கிறது அருணாச்சலேஸ்வரர் கோவிலை சுற்றி உள்ள மலையை வலம் வந்து வழிபடுவதாகும். இது கோவிலையும் சேர்த்து சுற்றும் வழிபாடு. கிரகணம் சமயத்தில் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலும் நடை பார்த்திங்களா சாத்தப்பட்டிருக்கும். அந்த சமயத்தில் நீங்கள் கிரிவலம் வருவது சாஸ்திர முறைகளுக்கு ஒரு எதிரானதாகவும் சொல்லப்படுது. மேலுமே நீங்கள் இந்த கிரிவலம் செல்வது அதாவது சந்திர கிரகண நேரத்திற்கு முன்பாக அல்லது பின்பாக இந்த மாதிரியான டைமில் நீங்கள் கிரிவலம் செல்வது தான் சரியான முறையாகவும் சொல்லப்படுது. அதே மாதிரி இந்த கிரகணம் முடிந்த பிறகு வீட்டில் இருக்கிறவங்களும் சரிங்க, எல்லாருமே தலைக்கு நீங்கள் குளிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. மேலுமே நீங்கள் தலைக்கு குளிச்சுட்டு வீட்டு பூஜை அறையில் நீங்கள் மட்டுமாவது சுத்தம் செஞ்சு விளக்கேற்றி இறைவனை மனதார நினைத்து வழிபட வேண்டும். மேலுமே கிரகணம் முடிந்து கண்டிப்பாக அனைவருமே குளிக்கிறது தான் ரொம்ப சரியான முறையாகவும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த கிரகண நேரத்தில் பார்த்திங்களா கர்ப்பிணி பெண்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேணுங்க. வீட்டை விட்டு வெளியவே வரக்கூடாது. ஏன் அப்படின்னா கிரகணங்களின் போது பார்த்திங்களா வெளிப்படும் கதிர்வீச்சுக்கள் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் சில தாக்கங்களை நமக்கு ஏற்படுத்தும் அப்படின்னு அறிவியல் ஆன்மீகம் இரண்டுமே சொல்லுதுங்க. அதனால தான் குறிப்பாகவே குழந்தைங்க, கர்ப்பிணி பெண்கள் மற்றும் ரொம்ப கவனமாக இருக்க வேணும் அப்படின்னு சொல்லப்படுவாங்க. கர்ப்பிணி பெண்கள் கிரகண சமயத்தில் வெளியில் வரவே கூடாது என்பதற்கு சாஸ்திரங்களுமே சில காரணங்கள் சொன்னாலும் அதற்கான அறிவியல் ரீதியான காரணங்களுமே இருக்குங்க. கிரகண சமயத்தில் பார்த்திங்களா பூமியின் மீது சூரிய கதிர்வீச்சுகள் அதிக தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த கதிர்வீச்சுகளால் கருவில் இருக்கும் குழந்தைகள் ஏதாவது ஒரு பாதிப்புகள் பார்த்திங்களா ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இது குழந்தையோட நரம்பு மண்டலம், மூளை வளர்ச்சி மற்றும் உடல் ரீதியாகவும் சில பாதிப்புகளை கூட ஏற்படுத்த வாய்ப்பு இருக்குது. அதனாலவும் சொல்லப்படுது. மேலுமே இந்த கிரகண நேரத்தில் பொதுவாகவே சந்திரன் அப்படிங்கிறவர் மனோகரன் என அழைக்கப்படுகிறாரு. சந்திராஷ்டமம் தினத்தில் நாம் சற்று எச்சரிக்கையாகவும் கவனமாக நடந்து கொள்ள வேணும் அப்படின்னு சொல்லப்படுது.
ஏன் அப்படின்னா அவர் அந்த நாட்களில் நம்மளோட மனநிலையை சற்று சஞ்சலப்படுத்துவதாகவும் மனதில் சின்ன ஒரு அழுத்தத்தை ஏற்படுத்தும். இப்படி இருக்க சந்திர கிரகணத்தின் போது சற்று கூடுதலான மன அழுத்தத்தை தரக்கூடியதாக இருக்கும். அதோடு கிரகண நேரத்தில் தீய கதிர்வீச்சு இருக்கும் எனவும் சொல்லப்படுறதுனால தான் நமக்கு உடல் ரீதியாகவும் மனல் ரீதியாகவும் சிறு பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. நம்ம எச்சரிக்கையாக இருந்தால் இந்த பிரச்சனைகள்லாம் நமக்கு இருக்காது இல்லையா? கர்ப்பமாக இருக்கும் பெண்கள் முக்கியமாக இந்த கிரகண காலகட்டத்தில் வீட்டை விட்டு வெளியில் வராமல் இருப்பது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் தாங்க பொதுவான விஷயமான கிரகண நேரத்தில் சாப்பிடாமல் இருப்பது கூட ரொம்ப சிறந்தது. கிரகண நேரத்துக்கு முன்னாடி அல்லது கிரகணம் முடிந்ததுக்கப்புறம் நீங்கள் சாப்பிட்றது தான் சரியான முறையாகவும் சொல்லப்படுது. அதே மாதிரி இந்த கிரகண நேரத்தில் கிரிவலம் செல்லக்கூடாதா அப்படின்னு பல பேர்த்துக்கும் டவுட் இருந்திருக்கும். அதுக்கு எல்லாமே இந்த விளக்கமாக பதில் சொல்லியிருக்கோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே போல் தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையும். உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். All viewers, thank you.